ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், உங்க கனவு வேலையை பத்தி உண்மையாவே தெரிஞ்சுக்க நீங்க தயாரா? வெறும் புத்தகங்களை மட்டும் நம்பாம அந்த துறையில இருக்கிற ஒரு நிபுணர்கிட்ட நேரடியா பேசி உண்மைகளை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நாம இப்ப பார்க்கலாம்.
சரி, இந்த சூப்பரான பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்னதா ஒரு ரோட் மேப் பார்த்துடலாம். முதல்ல ஏன் ஒருத்தரை இன்டர்வியூ பண்ணணும்னு ஆரம்பிச்சு அதுக்கு எப்படி தயாராகிறது, என்னென்ன கேள்விகள் கேட்கணும், இன்டர்வியூக்கு அப்புறம் என்ன செய்யணும், கடைசியா சில சூப்பரான டிப்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். நம்மளோட முதல் பகுதி ஏன் இன்டர்வியூ. அதாவது பாடப்புத்தகங்கள் நமக்கு நிறைய விஷயங்களை கத்துக் கொடுக்கும், அதுல சந்தேகமே இல்லை. ஆனா ஒரு வேலையோட நிஜமான அனுபவத்தை அது கொடுக்குமா? நிஜ உலகத்துல ஒரு தொழில் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறது ஏன் முக்கியம்னு இப்ப பார்ப்போம். நம்ம எல்லார்கிட்டயுமே ஒரு பிளான் ஏ, பிளான் பி, ஏன் பிளான் சி கூட இருக்கும் இல்லையா? ஆனா அந்த திட்டங்களுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை கதை என்ன? அதுல இருக்கிற நிஜமான அனுபவங்களை எப்படி நாம தெரிஞ்சுக்கிறது?
ஒரு பக்கம் புத்தக அறிவு, இன்னொரு பக்கம் நிஜ உலக அனுபவம். இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பாலத்தை உருவாக்குறது தான் இந்த இன்டர்வியூவோட நோக்கமே. இது வெறும் தகவல்களை தாண்டி ஒரு உண்மையான புரிதலை உங்களுக்கு கொடுக்கும். அதாவது தியரி வேற, பிராக்டிக்கல் வேற இல்லையா?
அப்போ இதனால என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு பார்க்கலாமா? ஒரு நிபுணர்கிட்ட பேசும்போது அந்த வேலையோட அன்றாட யதார்த்தம் என்ன, அதுக்கு என்ன படிப்பு, என்ன திறமைகள் தேவை, அதுல என்னென்ன சவால்கள் இருக்கு, ஏன் அந்த வேலையில உள்ள கஷ்டங்கள் வரைக்கும் எல்லாத்தையும் நேரடியா தெரிஞ்சுக்க முடியும்.
ஓகே, அடுத்த செக்ஷன். இதுக்கு எப்படி நாம தயாராகிறது? இது ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலை கிடையாது. இது ஒரு சிம்பிளான 3 ஸ்டெப்ஸா பிரிச்சு உங்க இன்டர்வியூவை எப்படி வெற்றிகரமா மாத்துறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
பாருங்க, ரொம்ப சிம்பிளான மூணே ஸ்டெப்ஸ் தான். முதல்ல உங்களுக்கு பிடிச்ச ஒரு தொழிலை செலக்ட் பண்ணுங்க. ரெண்டாவதா அந்த ஃபீல்டுல வேலை செய்யற ஒருத்தரை கண்டுபிடிங்க. கடைசியா அவங்க கிட்ட பேசி உங்க இன்டர்வியூவை நடத்துங்க. எவ்வளவு ஈஸி பாத்தீங்களா? சரி, யாரை இன்டர்வியூ பண்றதுன்னு ஒரே குழப்பமா இருக்கா? அது ஒரு டாக்டரா இருக்கலாம், டீச்சரா இருக்கலாம், விவசாயியா இருக்கலாம், இல்லனா ஒரு போலீஸ் அதிகாரியா கூட இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, உங்க குடும்பத்துல இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல கண்டிப்பா யாராவது இருப்பாங்க.
இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். கரெக்டான கேள்விகள் கேட்கறது தான் ஆழமான உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கான சாவி. சும்மா ஆம் இல்லை பதில்களை தாண்டி உண்மையான கதைகளை கேட்க உதவுற மாதிரி சில பவர்ஃபுல்லான கேள்விகளை இப்போ பார்க்கலாம்.
இதோ உங்களுக்கான ஒரு கேள்வி செட். இந்த கேள்விகள் உங்க உரையாடலுக்கு ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கும். உதாரணத்துக்கு, ஒரு சாதாரண வேலை நாள் எப்படி இருக்கும்னு கேட்கறது அந்த வேலையோட உண்மையான முகத்தை நமக்கு காட்டும். இதுல சில முக்கியமான கேள்விகளை பத்தி அடுத்த ஸ்லைடுகள்ல இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த ஒரு கேள்வி போதும். அந்த வேலையோட டைட்டில் தாண்டி தினமும் அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க நாள் எப்படி போகுதுன்னு நீங்க கற்பனை பண்ணி பார்க்கறதுக்கு இது ரொம்பவே உதவும். ஒரு வேலையில இருக்கிற சவால்களை பத்தி கேட்கும்போது தான் அதோட முழு படமும் நமக்கு கிடைக்கும். அதாவது நல்லது மட்டும் இல்லாம அதுல இருக்கிற கஷ்டங்களையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம சரியான முடிவு எடுக்க முடியும்.
இதுதான் கோல்டன் சான்ஸ். அந்த துறையில இருக்கிற ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட இருந்து உங்களுக்காகவே நேரடியா அட்வைஸ் வாங்குறதுக்கு இதை விட நல்ல வாய்ப்பு கிடைக்காது. பகுதி 4, இன்டர்வியூக்கு அப்புறம் என்ன? சரி, இன்டர்வியூ எல்லாம் சூப்பரா முடிஞ்சிருச்சு. ஆனா வேலை இதோட முடியல. இப்போதான் முக்கியமான வேலையே ஆரம்பிக்குது. நீங்க சேகரிச்ச தகவல்களை எப்படி பயன்படுத்தி உங்க எதிர்காலத்தை பத்தி ஒரு தெளிவுக்கு வர்றதுன்னு பார்க்கலாம். இன்டர்வியூ முடிஞ்ச உடனே மறக்காம நீங்க கத்துக்கிட்ட விஷயங்களை நோட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த பேச்சு உங்க எண்ணத்தை எப்படி மாத்திருக்கு? இந்த வேலை மேல இருந்த ஆர்வம் அதிகமா இருக்கா இல்ல குறைஞ்சிருக்கா?
இதுதான் நீங்க உங்களுக்குள்ளேயே நேர்மையா கேட்டுக்க வேண்டிய முதல் பெரிய கேள்வி.
ஒருவேளை உங்க பிளான் பி இல்ல பிளான் சி தான் உங்களுக்கு இன்னும் பெட்டரா இருக்குமோன்னு தோணலாம் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு தெளிவு இந்த இன்டர்வியூ மூலியமா உங்களுக்கு கிடைக்கலாம். கடைசியா, ரொம்ப முக்கியமா, இந்த வேலை நிஜமாவே என்னோட இன்ட்ரெஸ்டுக்கும் திறமைக்கும் செட் ஆகுமா? இதுக்கு பதில் சொல்றது உங்களுக்கும் அந்த வேலைக்கும் உண்மையிலே ஒரு கனெக்ஷன் இருக்கான்னு பார்க்க உதவும்.
சரி, எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த முழு பயணத்தையும் வெற்றிகரமா முடிக்க உதவுற சில முக்கியமான டிப்ஸ் அண்ட் ரிமைண்டர்ஸ் பாத்திரலாம்.
இந்த சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை முடிக்க உங்களுக்கு ஒரு மாசம் டைம் இருக்கு. சோ அவசரப்படாதீங்க. ரொம்ப முக்கியம், உங்க பேரண்ட்ஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்கிக்கோங்க. எந்த சந்தேகமா இருந்தாலும் தயங்காம உங்க டீச்சர் கிட்ட ஹெல்ப் கேளுங்க. சோ ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க பேசுற ஒவ்வொரு பேச்சும் உங்க எதிர்காலத்துக்கான ஒரு புது கதவை திறக்குது. அது உங்க பாதையை இன்னும் தெளிவா காட்டும். அதனால தைரியமா கேள்விகள் கேளுங்க, கத்துக்கோங்க, உங்க கனவை நோக்கிய முதல் அடியை எடுத்து வைங்க. All the best.